Hello students, welcome to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ எதனால் எதுக்கு வந்து எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறைன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் ஆறாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை. ஸோ என்ன ரீசன் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் ஆடிப்பூரம் விழாவையொட்டி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது என்று செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வர ஆகஸ்ட் ஆறாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு நாளைய தினம் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தளத்துக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ ப்ரெஸ் லிஸ்ட்லையுமே அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆடிப்பூரம் திருவிழா என்பது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் மிகவும் விசேஷமானது. இந்த விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் ஆறாம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமை செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் இயங்காது அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சற்று முன்பு செங்கல்பாடு செங்கல்பட்டு மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதான் இப்போ ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வைங்க. அப்போ தான் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த நாட்களில் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் மிட்டம் செகண்ட் மிட்டம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க, குவார்டர்லி ஆஃப் எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க, சிலபஸ் ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ அந்த அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும்னா மாணவன் கல்விமலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. உடனுக்குடன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்முடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.